நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம வந்துட்டு நம்ம தோட்டத்தில் நிறைய பூக்கள் வளர்த்துட்ருப்போம். ஆனால் வந்துட்டு நிறைய இருக்குது. மல்லி இருக்குது, ரோஸ் இருக்குது, செம்பருத்தி இருக்குது, செண்பகப்பூ இருக்குது, அடுத்தது மனோரஞ்சிதம் இருக்குது, டிசம்பர் பூ இருக்குது, கனகாமரம் இருக்குது. எல்லாமே இருந்தும் கூட அழகுன்னு சொல்லப்போனால் இந்த செம்பருத்தி தாங்க. மல்லி வந்து வாசனைக்காக நம்ம தலையில் வைக்கிறது, அது நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கடுத்தது வந்துட்டு ரோஸ் வந்து தலையில் வைக்கிறது. ஆனால் செம்பருத்தி வந்து சாமிக்கு வச்சு அழகு பார்க்குறது. அதில் வெரைட்டி வெரைட்டி வெரைட்டியாக கலர்ஸு, ஒரு அழகு நிறைஞ்ச ஒரு செடி எதுனா அது செம்பருத்தி தான். அந்த செம்பருத்தியை வாங்கி நம்ம வச்சு அதில் பூக்களே வரல அப்படின்னும் போது நம்மளுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குமோ, அந்த மாதிரி இல்லாமல் இனிமேல்ட்டு உங்கள் செடியிலையும் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு இந்த ஃபர்டிலைசரை நான் கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து அதில் வந்துட்டு உருளைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த உருளைக்கிழங்கை சீவனை தோலை தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கூட வந்துட்டு உருளைக்கிழங்கு கழுவுறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஃபர்டிலைசர் தாங்க, நம்ம அன்றாடமாக யூஸ் பண்ணுற பொருளை வச்சு தான். உருளைக்கிழங்கு தோல், உருளைக்கிழங்கு கழுவுன தண்ணி. அதுக்கு அடுத்தது வந்துட்டு கருணக்கிழங்கு கழுவுன தண்ணி இருக்குது. ஸோ அந்த கருணக்கிழங்கு கழுவுற தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதை ஃபர்மெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா 2 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். நாட்டு சர்க்கரை அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துட்டு இதை நல்லா குலுக்கி விட்டுருங்க. ஒரு 2 நாளைக்கு குலுக்கி காலைல சாயந்தரம் குலுக்கி நிழல் பாங்க நேரத்தில் வச்சுருங்க. 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நுரத்தள்ளி இருக்கும். இதுதான் நம்மளுக்கு ஃபர்டிலைசராக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் 1 லிட்டர் ரெடி பண்ணீங்க அப்படின்னா ஒரு 5 மடங்கு தண்ணி கலந்து இல்லை 6 மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான செம்பருத்திக்கும் சாயந்தரத்தில் கொடுத்துட்டு வாங்க. இது கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிற செடியில் நிறைய பூக்கள் மொட்டுக்கள் வைக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வேர் வளர்ச்சி ரொம்ப அபாரமாக நல்லாயிருக்கும். செடியில் வந்துட்டு எல்லோ தன்மை இருக்குது, இலைகளில் வந்து எல்லோ தன்மை இருக்குது அப்படின்ற இடத்துல இந்த இதுவை கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு அந்த எல்லோ லீவ்ஸ் வந்து வராது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இலைகள் எல்லாம் வந்துட்டு நல்ல ஒரு க்ரீனிஷாகவும் இருக்கும். அதே மாதிரி ரூட் வந்துட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை கொடுக்கும்போது வாரத்துக்கு ஒரு வாட்டி இதை நீங்கள் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக எல்லா செடியிலுமே நல்ல பூக்கள் நிற்குங்க.
இது செம்பருத்திக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா விதமான செடி பூக்கள் செடிக்கு கொடுத்துட்டு வரலாம். ஆனால் செம்பருத்திக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஃபர்டிலைசர். இதை வந்துட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து விடுங்க. எந்த ஃபர்டிலைசர் கொடுத்தாலும் சரி ஈவினிங் கொடுங்க, மார்னிங் கொடுக்கக்கூடாது. இந்த உருளைக்கிழங்குல என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உருளைக்கிழங்குல வந்துட்டு பொட்டாசியம், மெக்னீஷியம், அயன் இந்த சத்துக்கள்லாம் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணோன்னா, செடியை வந்துட்டு பூக்காத செடியை கூட மொட்டுக்களை புஷ் பண்ணி பூக்கள் வர வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி பூக்கள் எல்லாமே பெருசு பெருசாக வளர்கிறதுக்கும் உபயோகிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் பூக்களை அப்படின்னு சொல்கிற செம்பருத்தி செடி கண்டிப்பாக பூக்கும்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பைமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. Happy gardening.